கணவன் மனைவி ஒற்றுமை பத்தி சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். ஒரு சந்தோஷமான இணக்கமான கல்யாண வாழ்க்கைய எப்படி உருவாக்கலாம்னு பார்க்க போறோம். இது வந்து ஔவையார் மாதிரி பெரியவங்களோட ஞானத்திலிருந்தும் இப்போ இருக்கிற தம்பதிகளுக்கான சில பிராக்டிக்கல் டிப்ஸ்ல இருந்தும் எடுத்தது. முதல்ல பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள புரிஞ்சுக்கிறது, அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கறது. இது ரொம்ப முக்கியம். சும்மா பேச்சுக்கு இல்ல, மனசளவுல ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கணும். இப்ப மனைவி கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒரு உலகத்துல வாழ்ந்தவங்க இல்லையா, அதை கணவன் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கணவனுக்கும் ஒரு பர்சனல் லைஃப் இருக்குன்னு மனைவியும் ஏத்துக்கணும். ரெண்டாவதா ஓப்பனா பேசுறது. அப்புறம் இந்த ஈகோவை தள்ளி வைக்கிறது ரொம்ப முக்கியங்க. பேசாம இருக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்கும் முதல் ஸ்டெப். உங்களுக்கு என்ன வேணும், இல்ல உடம்பு சரியில்லையா, அதெல்லாம் தயங்காம இன்னைக்கு முடியல, இதை செய்ய வேண்டாம், தெளிவா சொல்லிடணும். சண்டை போட்டதுக்கு அப்புறம் சமாதானமாகும்போது ஈகோ பார்க்காம கொஞ்சம் விட்டு கொடுத்து சாரி கேட்கறதுல ஒன்னும் குறைஞ்சு போயிடாது. மூணாவதா மத்தவங்க முன்னாடி, முக்கியமா குழந்தைங்க இருக்காங்கன்னா அப்போ ஒருத்தரோட மரியாதை கண்டிப்பா காப்பாத்தணும். கணவரையும் மனைவியும் மத்தவங்க முன்னாடி இல்ல பிள்ளைங்க முன்னாடி வச்சு குறை சொல்றது, திட்டுறது, இதெல்லாம் வேணவே வேண்டாம். என்ன இஷ்யூனாலும் தனியா உட்காந்து பேசுங்க. உங்க குடும்பத்தோட நல்ல விஷயங்களை மட்டும் வெளியில தெரியற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த பழக்கங்களெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க குழந்தைங்க கூட பார்த்து கத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல கல்யாண வாழ்க்கை நீங்க உருவாக்க முடியும்.